அண்மை செய்தி. தமிழக அரசு உதவி மக்கள் தொடர்பு அதிகாரிகள் நியமன விதிகளில் திருத்தம் செய்ததை எதிர்த்து மனு அளிக்கப்பட்ட நிலையில் மனு திரும்ப பெற்றதை அடுத்து தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் மதியழகன். வணக்கம் மதியழகன், விவரங்கள்.
தமிழகத்தில் அரசு உதவி மக்கள் தொடர்பு அதிகாரிகள் நியமனம் தொடர்பாக விதிகளில் திருத்தம் செய்து கடந்த 2022ஆம் ஆண்டு அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. இதை எதிர்த்து சீனிவாச மாசிலாமணி என்பவர் தாக்கல் செய்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் அரசாணைக்கு தடை விதித்து உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் ஆதாயம் அடையும் நோக்கில் திமுக ஐடி பிரிவை சேர்ந்தவர்களை உதவி மக்கள் தொடர்பு அதிகாரிகளாக நியமிக்க முயற்சிப்பதாக கூறி அதிமுக வழக்கறிஞர் அணி செயலாளர் இன்பதுரை சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் பிரதான வழக்கில் தங்களை இடையீட்டு மனுதாரராக சேர்த்துக் கொள்ள வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்திருந்தார். இதனிடையே இந்த மனுக்கள் நீதிபதி டி வினோத்குமார் முன்பு விசாரணை கொண்டது. அப்பொழுது சீனிவாச மாசிலாமணி சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் மனுவை திரும்ப பெற அனுமதிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார். இடையீட்டு மனுதாரரான இன்பதுரை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் ஜெயபிரகாஷ் நாராயணன் மற்றும் எஸ் தமிழ்செல்வன் மனுவை திரும்ப பெற அனுமதித்தால் உதவி மக்கள் தொடர்பு அதிகாரிகள் நியமனத்தில் முறைகேடு நடக்க வாய்ப்பிருப்பதாக கூறினர். அவ்வாறு முறைகேடு நடந்தால் நீதிமன்றத்தை நாடலாம் என இன்பதுரை தரப்புக்கு அனுமதி அளித்த நீதிபதி மாசிலாமணி சீனிவாச மாசிலாமணி தாக்கல் செய்த மனுவை திரும்ப பெற அனுமதி அளித்து அந்த மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். மேலும் இன்பதுரை சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட இடையீட்டு மனுவையும் நீதிபதி முடித்து வைத்தார்.
விவரங்களுக்கு நன்றி மதியழகன்.
ஆக்கப்பூர்வமான நிகழ்வுகளை
அலசி ஆராயும்
ஒரு களம்.
RDX திங்கள் முதல் சனிக்கிழமை வரை இரவு 7 மணிக்கு.